என் இனிய அன்புள்ளங்களே, மரியாயின் மாசற்ற திரு இருதயமே, இயேசு கிறிஸ்துநாதருடைய திரு இருதயத்தின் உத்தம சாயலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நாம் இதை அடிக்கடி சொல்வோம். நாம் செய்ய வேண்டியது மரியாயின் மாசற்ற திரு இருதயத்தின் உருக்கமாக ஜெபித்தல், அந்த சபையில் சேர முடி முடிந்தால் சேருவது. நாம் தூய ஆவியின் துணையோடும் அன்னை மரியின் பரிந்துரையோடும் நாம் தொடரும் சங்கீத தொடர்ச்சி இருபத்தி ரெண்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இருபத் இருபது இருபத்தி ஒன்று. இந்த சிங்கங்களில் வாயிலிருந்து என்னை காப்பாற்றும், காட்டெருமைகளின் கொம்புகளில் சிக்கியுள்ள என்னை காத்தருளும். நீதிமொழிகள் பதினொன்று பத்து பதினொன்று பன்னிரெண்டு. நல்லாரின் வாழ்க்கை வளமடைந்தால் ஊரார் மகிழ்ந்து கொண்டாடுவர். பொல்லார் அழிந்தால் அவர்களிடையே ஆர்ப்பரிப்பு உண்டாகும். நேர்மையாளரின் ஆசியாலே நகர் வளர்ந்தோங்கும். பொல்லாரின் கபட பேச்சாலே அது இடிந்தழியும். அடுத்திருப்போரை இகழ்தல் மதிக்கெட்டோரின் செயல். நாவடக்கம் விவேகம் உள்ளவரின் பண்பு. இன்றைய வாசகம் திருத்தூதர் பேதுரு முதல் திருமுகத்திலிருந்து ஒன்று மூணு ஒன்பது. கிறிஸ்துவை நீங்கள் பார்த்ததில்லை, அவரில் நம்பிக்கை கொண்டு பேருவகை கொள்கிறீர்கள். நாம் அவரை கண்டதில்லை, அவர் மேல் நம்பிக்கை வைக்கிறோம். இன்றைய தூய நற்செய்தி மார்க்கு பத்து பதினேழு இருபத்தி ஏழு. உமக்கு உள்ளவற்றை விற்று ஏழைகளுக்கு கொடும், பின்பு வந்து என்னை பின்பற்றும். இன்று இதை பெரிய பணக்காரங்களுக்கும் மில்லேனியஸும் பில்லேனியஸ்க்கும் சொன்னால் கடவுள் யார் செய்வாங்க? இதை யோசித்து பாருங்கள். ஏன்னா அவன் ஆண்டவரே நான் எல்லாத்தையும் செஞ்சுட்டேன், கடவுள் சொன்ன அத்தனை நன்மைகளையும் நான் செஞ்சுட்டேன் அப்படின்றான். தாய் தந்தையை மதித்தல், ஜெபித்தல், த தானம் எல்லாமே நான் செஞ்சேன். இப்போ கடைசி ஆண்டவர் சொல்கிறாரு, போ உங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் விற்று ஏழைகள் கூட, அப்போ தான் நீ விண்ணரச. பாருங்கள், பணக்காரங்க விண்ணரசில் நுழைய முடியாதுன்றது நிறைய இடத்துல சாட்சி இருக்குது நம்ம இதுலேயே பைபிளில். மாதாவின் நிகழ்வுகளில் ஒன்று, ஒரு மனிதன் வந்து நெடுங்காலமாக நல்லவனாகவே வாழ்ந்துன்னு வரான். ரொம்ப நல்லவனாக இருக்கிறான். அப்போ அவனுக்கு ஏதோ ஒரு தவிர்க்க முடியாத ஒரு அழுகையின் ச சோதனைக்குட்பட்டு ஒரு பெரிய பாவத்தை செஞ்சிடறான். அந்த பாவத்திலேருந்து செஞ்சுட்டு அவனுக்கு அந்த பாவத்தை ஒப்புரவு அருட்சாதனம் மூலயமா பாவசங்கீர்த்தனம் செய்துவிட முடிவு செய்கிறான். ஆனால் அந்த அருவருப்பான அவன் செஞ்ச அந்த காரியத்தை நினச்சி நினச்சி தினம் அவன் அழுது, இத்த போய் குருவானவற்றை நான் எப்படி சொல்வேன் எப்படி சொல்வேன்னு சொல்லிட்டுன்னு ரொம்ப மனமுடைந்து ஒரு நாள் சரி நம்ம தண்ணியிலனா விழுந்து செத்துடலான்னு சொல்லிட்டுன்னு ஆற்றங்கரைக்கு போகிறான். அப்போ அங்கே ஒருத்தர் ஓடி வந்து, அவனை காப்பாற்ற இது பண்ணுறாங்க. அப்போ அவனுக்கே திரும்பி பயந்து வாபஸ் வந்துட்டு நம்ம தண்ணி செத்தா நம்ம நரகத்துக்கு தான் போவோம் அப்படின்னு சொல்லிட்டுன்னு எண்ணத்தை அந்த தற்கொலை எண்ணத்தை மாற்றிக்கிறான். திரும்பி கண்ணீரோடு ஆண்டவரை நோக்கி தன் பாவத்தை கழுவி மன்னிக்க வேணும் அப்படின்னு உருக்கமாக ஜெபிக்கிறான். பாவ சங்கீர்த்தனம் செஞ்சு விடலான்னு எண்ணும் போதெல்லாம் இந்த மாதிரி. அப்போ அநேக ஆலயங்களுக்கும் திருத்தலங்களுக்கும் சென்று திருப்பயணியாக ஆலயங்களை சந்தித்து ஏழா ஏராளமான ஜெபங்களை ஜெபிச்சு தர்மங்களை செஞ்சுன்னு வந்தான். ஆனாலும் அவனுக்கு நிம்மதியாக இருக்க முடியல. ஒரு நாள் தைரியத்தை வர வச்சான். பாவசங்கீர்த்தனம் என்னென்ன ஆகட்டும், ஆலயத்துக்கு சென்று பாவசங்கீர்த்தனம் செய்யணும்னு ஆலய வாசல் வரை சென்றதும் மீண்டும் அவனுக்கு வெட்கத்தினால் இனி ஒருபோதும் இந்த பாவத்தை பாவசங்கீர்த்தனத்தில் சொல்ல மாட்டேன்னா. பார்த்தீங்களா, அவன் செய்யும் போது அவனுக்கு வெட்கம் வரல. இதுதான் அழகை நம்மளை செய்ய தூண்டும் போது நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா தைரியமும் எக்ஸ்ட்ரா அந்த துணிவையும் கொடுக்கும். அதே நம்ம பாவசங்கீர்த்தனம் தொட்டிக்கிட்ட போகும்போது பார்த்தீங்களா, அவனுக்கு எவ்வளோ ஒரு வெட்கம். அந்த அந்த வெட்கத்தினால ஒரு இரண்டு முறை நடந்துட்டு அவன் வாபஸ் வந்துடுறான். அப்போது ஒரு நாள் ரொம்ப வேதனையாக மரியாவிடம் ஜெபிக்கிறான். மாதாவே, நான் என்ன பண்ணாலும் என்னால் முடியல அப்படின்னு முகம் குப்புற விழுந்து மாதாக்கிட்ட அழும்போது அந்த பாவசங்கீர்த்தனத்தை வந்துட்டு மா அவனுக்கு வெளிப்படுத்துகிறாங்க. வெளிப்படுத்தி நம்ம செய்கிறது இதை எடுத்துரைத்து நம்ம ந ஆத்மத்துக்காகத்தான் நம்ம இதை செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டுன்னு போய் நேராக ஃபாதர்கிட்ட போயிட்டு நல்ல ஒரு தெம்பாக குருவானவர்கிட்ட ம மறைக்காமல் அன்னை மரியாக்கிட்ட ஜெபிச்ச அத்தனையும் அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கூச்சம் பயம் அனைத்தும் படிப்படியாக அவனை விட்டு போச்சு. அவன் புனு புனித ஒரு புது மனிதனாக மாறி புது தெம்படைந்து ஆலயத்தில் குருவானவர்கிட்ட போய் எல்லா பாவசங்கீர்த்தனத்தையும் வெட்கத்தை விட்டு சொல்கிறான். சொல்லி அந்த பாவசங்கீர்த்தனம் நல்லதொரு பாவசங்கீர்த்தனம் செஞ்சு அன்னை மரியாவுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை கூறி வீட்டுக்கு திரும்புகிறான். கிறிஸ்தவர்களாகிய நாம் இதுதான் அடிக்கடி நம்ம உள்ளத்தையும் ஆன்மாவையும் தூய்மை தூய்மையாக வச்சுக்கணும். நல்ல பாவசங்கீர்த்தனம் செய்யணும். முதல்ல அன்னை மரியா உதவியை நாடணும். நம்ம செஞ்ச பாவத்தை ஒப்பு கொடுக்க மறைக்காமல் வெளிப்படுத்த மன வலிமை தரும்படி நம்ம ஜெபிக்கணும். ஏன்னா நம்ம செய்யும் போது பாவத்தை செய்யும் போது நம்மளுக்கு வெட்கம் வராது, து துணிவு தைரியம் வரும். அதே பாவசங்கீர்த்தனம் தொட்டிக்கிட்ட போகும்போது சர்ச்சுள்ள காலை வச்சதுமே வெட்கம் நம்மை ஆட்கொண்டு அச்சம் நம்மளை ஆட்கொண்டு அந்த இடத்துக்கு போக விடாத பண்ணும். ஸோ இதிலிருந்து நம்ம மீண்டு வர அன்னை மரியாவின் கைப்பிடிப்போம். ஜெபமாலை ஜெபிப்போம். குடும்ப ஜெபமாலை ஜெபிப்போம். அன்னையோடு இயேசுவை இயேசுவை பயணத்தில் தொடர்வோம். மீண்டும் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு தோழி.